ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்துட்டு தான் கர்ப்பமா இல்லை அப்படின்ற உண்மையை மலர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு மலர் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறம் மலர் சொல்கிறாங்க, அப்புறம் ஏன் அத்தை வந்து எல்லாரும் முன்னாடி இப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது தமிழ் சொல்கிறாங்க, அத்தை வந்துட்டு அவருக்காகவும் ராஜாங்க மாமாவுக்காகவும் தான் அத்தை உண்மையை மறைச்சிட்டாங்களாம். எல்லாரும் இந்த குழந்தை மேலே எல்லாரோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தை தான் சேது மாமாவோட அம்மா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்துட்டு எல்லாரோட சந்தோஷத்தையும் கெடுக்கக்கூடாது அப்படின்னு தான் அத்தை சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மலர் சொல்கிறாங்க, அத்தை சொல்லிடுறாங்க அப்படின்னா அது சரியாக தான் இருக்கும், நீ அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாத தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி வந்து சித்ரா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அடியே சித்ரா, இந்த உன் பெரியம்மாக்காரி ஏன் இப்படி பதட்டத்தோட வந்தாங்கன்னு தெரியல, வந்துட்டு எதுவுமே சொல்லாம ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருந்தாங்கல்ல, குழந்தை நல்லா இருக்கு ஆரோக்கியமா இருக்குன்னா ஏன் அதை ஏன் வந்ததுமே சொல்லாம ரொம்பவே திணறி திணறி ரொம்ப யோசிச்சு பேசணும், ஏதோ இருக்கு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சித்ரா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. இங்கிட்ட பாத்தீங்கன்னா தாமரை புலம்பிக்கிட்டு இருக்கு. ஐயையோ, இந்த குழந்தைய வச்சு இவளை எப்படியாவது வெளியே விரட்டிடலான்னு பார்த்தா இவ இதை வச்சுக்கிட்டே சேது மாமாவோடய வாழ்ந்துருவா போலயே, நம்மளோட பிளானே போச்சு, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விழிகளும் குடியை கெடுக்கிறதுக்குன்னே அலையுதுங்க. அப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாட்டி வந்து தமிழை கூப்பிடுறாங்க. உடனே தமிழும் போய் என்ன மச்சி அப்படின்னு கேட்கும்போது பாட்டி சொல்றாங்க, உன் புருஷன் என்னதான் உன் மேல கோவமா இருந்தாலும் அவன் உன் மேல ரொம்ப பாசமா இருக்காண்டி, அதுவும் நீ இந்த பொழக்க போல குழந்தைய வச்சு அவன் வந்து ரொம்ப கனவு கண்டுகிட்டு இருக்கான், அவன் நினைச்ச மாதிரியே ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்து கையில கொடுத்துரு, அவன் அதை உன் மேல உள்ள கோபத்தெல்லாம் மறந்துட்டு உன்னை ஏத்துக்கிருவான், உன் புள்ளதான் உன்னையும் அவனையும் சேர்த்து வைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து தமிழை ஆசீர்வாதம் பண்ணி துணூறுலாம் வச்சு விடுது. உடனே தமிழுக்கு வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. என்னடா எல்லாரும் இந்த குழந்தை மேல இவ்வளோ ஆசையோட இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மனசுக்குள்ளே அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாம பாட்டி சொல்றாங்க, உன் புருஷன் உனக்கு என்ன வேணாலும் கேளுன்னு சொல்லியிருக்கான், மாத்திரை மருந்தெல்லாம் கரெக்டா சாப்பிட சொல்லியிருக்காண்டி, உனக்கு என்ன தோணுனாலும் கேளு, அவன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து தமிழ்கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு தமிழ் எதுவுமே சொல்லாம திரும்பவும் அழுதுகிட்டே கொட்டகையில போய் உட்காந்துடுறாங்க. மலர் வந்துட்டு ஏன் தமிழ் இன்னும் அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது திரும்பவும் மலர்கிட்ட வந்து தமிழ் சொல்றாங்க, அப்பத்தான் வந்து இந்த மாதிரி அவர் ரொம்ப ஆசையா இருக்கிறதா சொல்றாங்க, உண்மையிலே அவர் இந்த குழந்தை மேல ரொம்ப பிரியமா இருக்காரு, எல்லாரோட பிரியத்தையும் கெடுத்துட்டு எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கேன் இப்பதான் நானு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்றாங்க. இப்படி தின தினம் செத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு எல்லா உண்மையும் சொல்லிட்டு எல்லாருக்காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு இந்த வீட்டை விட்டே நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. உடனே மலர் சொல்றாங்க, இரு தமிழே, அப்படி அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காத பொறு அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்துட்டு தமிழை வந்து அமைதிப்படுத்துறாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மலர் வந்து பேசிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கிட்டு தமிழ் காலையில எந்திரிச்சு வாசல்லாம் தொளிச்சிட்டு கோலத்தை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வயிறு ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருது. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் போய் குளிச்சுட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள வந்துட்டு தமிழ் வந்துட்டு பேப்பர் எடுத்துக்கிட்டு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா மோகனா வந்துட்டு காஃபி போட்டுக்கிட்டு இருக்காங்க. பேப்பரை மோகனா கிட்ட தமிழ் கொடுத்துட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வரும்போது தமிழ் வயித்தை பிடிச்சிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு வலியில துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கும்போது, இல்லத்த நான் தலைக்கு குளிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே மோகனா வந்து கேட்குறாங்க, உன் அம்மா பொய் சொன்னதுல இருந்து இப்பதான் நீ தலைக்கு குளிக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. சத்தியமாத்த அவ்வளோ நாள் இல்லாம இப்பதான் எனக்கு வந்து தலைக்கு குளிச்சிருக்கேன், நான் இவ்வளோ நாளா எனக்கு நாள் வரல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. உடனே மோகனா சொல்றாங்க, சரி சரி ஒரு 3 நாளைக்கு யாருக்கும் எந்த சந்தேகமும் வராம கவனமா இரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து தமிழை எச்சரிக்கைப்படுத்துறாங்க. உடனே தமிழும் அங்கிருந்து போயிடுறாங்க. இங்கிட்டு பாத்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி சும்மா இருக்க முடியாம சித்ரா கிட்ட போயிட்டு, அடியே கிளம்பு வா நம்ம போகலாம், நேத்து தமிழ் வந்துட்டு ஆஸ்பத்திரிக்கு போனால அங்க போயிட்டு ராஜாங்க குடும்பத்துல இருந்து நாங்க வர்றோம், அவங்க எங்க வீட்டு மருமக செக் பண்ண வந்தாங்கல்ல, குழந்தை வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் கேட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கிட்ட வந்து ஈஸ்வரி வந்து கூப்பிடுது. உடனே சித்ராவும் ஆமாமா நம்ம போய் கேட்டு வந்துருவோம், நம்ம நேத்தே போயிருக்கணும்டி, தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்பை இன்னைக்கு போய் சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சித்ராவை கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா எங்களோட தமிழ் வயிற்று வலினால வயிறை புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இதை வந்துட்டு வெளியில இருந்து அப்பத்தா பாத்துடுறாங்க. என்ன இவ புள்ளத்தாச்சி புள்ளையா இருந்துகிட்டு வயிற்று புடிச்சுக்கிட்டு இருக்கா, எதுவும் பிரச்சனையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுக்கு ரொம்பவே பயமாயிருது. இங்கிட்டு பாத்தீங்கன்னா இந்த ஈஸ்வரி சும்மா இருக்க முடியாம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு, டாக்டர் இந்த மாதிரி நாங்கள் ராஜாங்க குடும்பத்திலேருந்து வர்றோம், அமைச்சரோட மருமக மாசமா இருந்தாங்க இல்லையா, செக் பண்ண வந்தாங்கல்ல, அவங்களோட குழந்தை வளர்ச்சி எப்படி இருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிற விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பற்றி டாக்டர்கிட்ட ஈஸ்வரி கேட்குது. டாக்டர் பார்த்தீங்கன்னா எங்களால் அப்படிலாம் எதுவுமே வந்துட்டு ஒரு பேஷண்ட்டை பற்றி சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்துட்டு ஈஸ்வரிக்கிட்ட எதையுமே சொல்லாமல் மறைச்சிடுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.